வணக்கம். கவிதையுடன் இரா விஜயகெளரி. பூக்களின் புது வசந்தம். வசந்தத்தின் வைகறையின் எழிலை வார்த்தைகளுள் அடக்கிவிடல் தகுமோ? வர்ணத்தின் எழிலையெல்லாம் பரப்பி எழுதி வைத்த பேரழகின் விரிப்பே. வசந்தத்தின் வைகறையின் எழிலை வார்த்தைகளுள் அடக்கிவிடல் தகுமோ? வர்ணத்தின் எழிலையெல்லாம் பரப்பி எழுதி வைத்த பேரழகின் விரிப்பே. கண்களுக்குள் வியப்பூட்டும் அழகு, கச்சிதமாய் விதைத்தெழுந்த செழிப்பு, பச்சை வயல் மீதிலெல்லாம் பரந்து பருவத்தின் மொழி எழுதும் கவிதை. ஆம், கண்களுக்குள் வியப்பூட்டும் அழகு, கச்சிதமாய் விதைத்தெழுந்த செழிப்பு, பச்சை வயல் மீதிலெல்லாம் பரந்து பருவத்தின் மொழி எழுதும் கவிதை. அறிவியலின் ஆற்றலுக்கும் சவாலாய் இயற்கை மகள் நெய்தெழுதும் படைப்பு. தேன்கவரும் வண்டினங்கள் மொய்க்க காந்தமென கவர்ந்தெழுதும் வசந்தம். ஆம், அறிவியலின் ஆற்றலுக்கும் சவாலாய் இயற்கை மகள் நெய்தெழுதும் படைப்பு. தேன் கவரும் வண்டினங்கள் மொய்க்க காந்தமென கவர்ந்தெழுதும் புது வசந்தம். ஒரு நாளில் ஒரு பொழுதில் மடியும், ஆனாலும் அதனுள்ளே மகரந்த சேர்க்கை. குதூகலத்தின் மொழி எழுதும் காதல் மலர் தூதெழுதி உயிர் மூச்சை தொடுக்கும். ஒரு நாளில் ஒரு பொழுதில் மடியும், ஆனாலும் அதனுள்ளே மகரந்த சேர்க்கை. குதூகலத்தின் மொழி எழுதும் காதல் மலர் தூதெழுதி உயிர் மூச்சை தொடுக்கும். வசந்தத்தின் பெருஞ்செய்தி எழுத்து வானமகள் கைப்பிடித்தே மலர்ந்து பெருமகிழ்வை விழிகளுக்குள் தொடுக்கும் மலர் அவளின் எழில் வதனம் பேரழகு. வசந்தத்தின் பெருஞ்செய்தி எடுத்து வானமகள் கைப்பிடித்தே மலர்ந்து பெருமகிழ்வை விழிகளுக்குள் கொடுக்கும் மலர் அவளின் எழில் வதனம் பேரழகு. வசந்தத்தின் வைகறையின் எழிலை நாம் வார்த்தைகளுள் அடக்கிவிடல் தகுமோ? நன்றி, வணக்கம்.